ஹலோ, வணக்கம் சார்.
ஹலோ, சொல்லுங்கள்.
என் பேர் சங்கீதா, சுவாமி ஐயப்பா ட்ராவல்ஸ்லேருந்து பேசுகிறேன். கார்த்திக் சாராங்க சார்?
ஆமாம், சொல்லுங்கள்.
உங்ககிட்ட பேசுகிறதுக்கு இது ரைட் டைம் நினைக்கிறேங்க சார்.
சொல்லுங்கள்.
நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து அனந்தாபூர் வரைக்கும் சுவாமி ஐயப்பா ட்ராவல்ஸ் மூலமாக போயிருக்கீங்க. உங்கள் ட்ராவல் பற்றின ஃபீட்பேக் ரேட்டிங்ஸ் எங்களுக்கு இன்னும் வரலைங்க சார்.
ம் ம் முதல்ல நீங்கள் சாமி ஐயப்பா ட்ராவல்ஸோட ஸ்டாஃப் தானா?
சார், நான் இது மாதிரி கஸ்டமர் கேர்லேருந்து கால் பண்ணியிருக்கேன் சார். நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது சார்.
முதல்ல அன்னைக்கு அந்த பஸ்ஸு போச்சாங்கிறது உங்களுக்கு தெரியுமா?
அப்படிங்களா சார்? பஸ் கேன்சல் ஆயிடுச்சாங்க சார்?
ஏங்க இப்போது நான் ஒரு ஃபோன் எடுக்கலை, எனக்கு ரெண்டாவது தாட்டி நீங்கள் என்னை கூப்பிட்றீங்க. கூப்பிட்டு பஸ்ஸில் போனதோட அனுபவத்தை கேட்குறீங்க. உங்களுக்கு முதல்ல அந்த பஸ்ஸு கேன்சல் ஆனதே தெரியல, அப்புறம் என்னங்க நீங்கள் லட்சணம் கஸ்டமர் கேர் லட்சணம் நடத்துகிறீங்க? ஆ, நாங்கள் ஒரு பரீட்சைக்கு, என் அண்ணன் பையனுக்கு ஒரு பரீட்சைக்கு போக வேண்டி இருக்குது. நாங்கள் டிக்கெட் புக் பண்ணியிருக்கிறோம். அவன் அஜாக்கிரதையாக காசு ரிட்டன் கொடுத்துட்டா உங்கள் வேலை முடிஞ்சுது இல்லையா? கரெக்டாக 6:30 மணி பஸ்ஸுக்கு 3 மணிக்கு என்னை கூப்பிட்டு சொல்கிறாங்க பஸ்ஸு கேன்சல்னு. இதுதான் நீங்கள் பஸ்ஸில் நடத்துகிற லட்சணம், நீங்கள் கஸ்டமர் கேர் நடத்துகிற லட்சணம் இல்லையா?
சாரி சார், தப்பு தாங்க சார். நான் நோட் பண்ணிக்கிறேன் சார்.
ஆ, நீங்களும் சாரி சார், தப்பு தான் சார், இனிமேல் இப்படி நடக்காமல் பார்த்துக்குறோம். எங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்கு நீங்கள் என்ன பொறுப்பேற்றுக்குவீங்க? உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. இனிமேல் வாழ்க்கையில் பஸ்ஸில் போகிறதையே தவிர்த்துக்கணுங்கிறத நாங்கள் நல்ல ஒரு பாடம் கற்றுக் கொடுத்துருக்குறீங்க. நியாயப்படி உங்களையெல்லாம் கன்சியூமர் கோர்ட்டில் கேஸ் போட்டு உங்கள்கிட்ட எல்லாம் பெரிய உங்கள்கிட்ட எல்லாம் பெரிய தொகையாக வாங்கணும். ஆனால் என்னென்னா நீங்கள்லாம் எனக்கு அதுக்கான நேரம் இல்லை, அது நாங்கள் செய்ய மாட்டோங்கிற தைரியத்தில் தான் நீங்கள்லாம் இவ்வளோ ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறீங்க.
சாரி சார், தப்பு தான்.
புரிஞ்சுதுங்களா? அதுதான்மா, நீங்கள் ஒரு ஸ்டாஃபு, உங்களுக்கு அதிகபட்சம் தெரிஞ்சது என்னென்னா சாரிங்க சார், இனிமேல் நான் தெரியாமல் நடந்துருச்சு, இனிமேல் நடக்காமல் பார்த்துக்குறோன்னு சொல்கிறீங்க, சொல்லுவீங்க, அவ்வளோதான். நானும் சரின்னு போயிருப்பேன். ஆனால் இதே வேறு நாடாக இருந்துச்சுன்னா உங்களை எல்லாம் ஈஸியாக கன்சியூமர் கேர்ல கோர்ட்டில் கேஸை போட்டுவிட்டு இனிமேல் வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தொழிலே செய்யாத அளவுக்கு உங்களுக்கு நெருக்கடி கொடுத்தா தான் உங்களுக்கெல்லாம் இந்த இது வரும், உங்களுக்கெல்லாம் அறிவு வரும். முதல்ல ஒரு பரீட்சைக்கு போக வேண்டிய பையனுக்கு எவ்வளோ ஒரு மன உளைச்சலை நீங்கள் ஏற்படுத்துனீங்க தெரியுமா அன்னைக்கு? நீங்கள் என்னமோ பெருசாக கஸ்டமர் கேர், தயவு செய்து அந்த கஸ்டமர் கேரை இழுத்து மூடிருங்க, சரிங்களா?
புரியுதுங்க சார்.
நீங்கள் வேற எங்கேயாவது வேலைக்கு போங்க, சரிங்களா? அந்த கஸ்டமர் கேரில் தண்டம். உங்களுக்கு அன்னைக்கு பஸ்ஸு போச்சா போலையானே தெரியல, அதில் அதை வேற நீங்கள் ஃபீட்பேக் கேட்குறேன்னு எனக்கு காலங்காத்தால விடாமல் அடிக்கிறீங்க. இதுதான் உங்கள் கம்பெனி லட்சணம்னு இதை ரெக்கார்ட் பண்ணுங்க, இல்லை நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன், உங்கள் ஓனருக்கு நான் அனுப்பிச்சுட்றேன்.
சாரி
இது உங்கள் வாட்ஸ்அப் நம்பருங்களா? என்னங்க?
இல்லை சார், இது ஆல்ரெடி தான் சார் இருக்கும் ரெக்கார்டு.
உங்கள் ஓனருக்கு அனுப்பிச்சி விடுங்க, உங்கள் ஓனர் தெரிஞ்சுக்கிட்டும், சரிங்களா? நீங்கள் அப்படி உண்மையிலே வந்து கஸ்டமரோட கன்சர்ன்ஸில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுறதா இருந்தால் தயவுசெய்து உங்கள் ஓனருக்கு அனுப்புங்க.
சார் நாங்கள் நோட் பண்ணி
உங்கள் ஓனருக்கு நேரடியாக கஸ்டமர் சந்திக்கிறதுக்கு தைரியம் இருந்துச்சுன்னா எனக்கு பேச சொல்லுங்கள். சும்மா இப்படி ஸ்டாஃப்ஸ் அனுப்பிச்சி விட்டு, ஏன்னா அன்னைக்குமே பேசினது யாருன்னா ஒரு ஸ்டாஃப் பேசினாரு.
கண்டிப்பாக சார்.
அவர் என்ன சொல்கிறாரு, சார் நான் ஒரு ஸ்டாஃப் தான் சார், நான் என்ன பண்ண முடியுங்கிறாரு.
ஆமாம் சார்.
எல்லா ஓனர்களும் இப்படி ஓடி ஒளிஞ்சுக்கிட்டா எப்படிங்க? எல்லாரும் முன்னாடி ஸ்டாஃபை நிறுத்திக்கிறாங்க.
Sorry sir. சாரி சார், நாங்கள் இது ரெக்கார்டில் தான் சார் இருக்குது. நாங்கள் நோட் பண்ணிக்கிறோம் சார். கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்பாங்க சார்.
ம்,
உங்கள் சிரமத்துக்கு மன்னிச்சிடுங்க சார்.
சரிங்க, நானும் உங்கள் கம்பெனியை மன்னிச்சிட்டேங்க. இனிமேல் உங்கள் கம்பெனி பக்கமே வரமாட்டேங்க, சரிங்களா? எவன் கேட்டாலும் எந்த முதல்ல பஸ்ஸில் போகாதடா, பஸ்ஸில் போனீங்கனாலும் சாமி ஐயப்பா ட்ராவல்ஸுக்கு போகாத, அது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு டிசிப்ளினே இல்லாத ஒரு கம்பெனின்னு சொல்லிடுவோங்க, சரிங்களா?
சாரி சார், மன்னிச்சிடுங்க சார்.
ம், என்னோட ஆதங்கத்துக்கு இதை நான் எங்கேயாவது யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் யாருக்காவது கொடுத்தாலும் தப்பாக எடுத்துக்காதீங்க, சரிங்களா?
நான் நோட் பண்ணிக்கிறேன் சார். Thank you.
வச்சிட்றேங்க.